Thank you very much for inviting me to New College. And uh, this is one of the oldest colleges in the city of Madras. First thing, uh, what I want to say is got very little with investing. Investing பற்றி ரொம்ப நான் பேச போகிறது இல்லை இன்னைக்கு. ஏன்னா அது உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய சொல்லி கொடுப்பாங்க. இன்றைக்கி நான் சொல்கிறத நீங்கள் மறந்துட்டு போயிடுவீங்க. ஆனால் இன்றைக்கி நான் சொல்ல போகிறது வந்து வாழ்க்கையில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பேச போகிறேன். எனக்கு வயசு ஐம்பத்தெட்டு. நியர்லி ஒரு முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் காலேஜ், முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி காலேஜ் விட்டு வந்தேன். நான் காலேஜ் விட்டு வெளில வந்தபோது எனக்கு யாராவது ஒரு மாதிரி பேச வந்தவர் என்ன பேசணும், பேசியிருந்தா இன்றைக்கி என்னோடய வயசில் என்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும், என்னோடய ஆல் my experience இன் லைஃப்பில் எது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படிங்கிறத பற்றி பேசலாம்னு நினச்சேன். வாழ்க்கையில் சில இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் இருக்கும். நீங்கள்லாம் இன்றைக்கி இருபது இருபத்தோரு வயசில் இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு ரொம்ப ஃபஸ்ட்ரேஷனாக இருக்கும். வாழ்க்கையே என்னடா இது வாழ்க்கைன்னு தோணிடும். ஆக்சுவலாக வாழ்க்கைங்கிறது இன்னுமே இன்னுமே இன்னும் ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வருஷம் நீங்கள் இருக்க போகிறீங்க. இன்ஃபேக்ட் இன்றைக்கி இங்கே இருக்கிற ஒரு நானூறு பேரில் முந்நூறு நூறு பேராவது நூறு வருஷம் இருப்பீங்க. ஏன்னா மெடிக்கல் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அவ்வளோ தூரம் வளர்ந்துடும். ஸோ உங்களோட at least three to four times of your what you spend in your life நீங்கள் வெளில போய் ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க. அந்த லைஃப்பில் நீங்கள் என்ன பண்ணணுங்கிறத தான் இதை பேசணும்னு நினச்சேன். ஃபஸ்ட்டு நம்மளாம் சின்ன வயசில் இருக்கிறது எனக்கு ஞாபகம் இருக்கிறது ஒரே போட்டியும் பொறாமையும் இருக்கும். இவனுக்கு இது கிடச்சிருது, எனக்கு கிடைக்கலையே, இவன் கையில் தாயம் விழுந்துருச்சு, இவன் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கிட்டான், இவன் கிரிக்கெட் டீமில் செலக்ட் ஆகிட்டான், இவன் டேபிள் டென்னிஸ் டீமில் செலக்ட் ஆகிட்டான், நான் அவனோட பெட்டராக ஆடி இருப்பேன், எனக்கு கிடச்சிருக்க வேண்டிய வாய்ப்பு வேறு யாருக்கோ கிடச்சிருச்சு, என்னோட ஒரு மார்க் வாங்கிட்டான், வேற எங்கேயாவது பெரிய கம்பெனியில் வேலைக்கு போய் சேர்ந்துட்டான். இது மாதிரி மற்றவங்கள பார்த்து பொறாமைப்படுறதுக்கு நிறைய இருக்குது. பசங்க இன்ஜினியரிங் படிச்சுட்டான், என் பக்கத்து வீட்டு பையன் இன்ஜினியரிங் படிச்சுட்டான், எங்கள் அப்பாவால் பணம் கட்ட முடியல, அதனால நான் இங்கே படிக்கிறேன். இது மாதிரி பல கோபங்கள் தாபங்கள் உங்கள்கிட்ட இருக்கும். இந்த பொறாமைங்கிறது உங்கள் அப்பா அம்மா, காலேஜு, சித்தப்பா, பெரியப்பா, தாத்தா, மாமா, இது மாதிரி யாராக இருந்தாலும் பெரியவர்கள் உங்களோட சுற்றிட்டு இருக்கிறவங்க மேலே வெறுப்பாக இருக்கும், மாறும். நிறைய பசங்களுக்கு எனக்கு தெரியும், அவங்க அப்பா அம்மாவை பார்த்து வெறுப்பும் கோபமும் இருக்கும். அண்ட் நீங்கள்லாம் நார்மலாக என்ன மாதிரி பசங்களாக இருந்தால் உங்கள் ப்ரொஃபஸர்ஸ் மேலேயும் டீச்சர்ஸ் மேலேயும் கோபம் வெறுப்புன்னு இருக்கும். இது வாழ்க்கையில் ரொம்ப நெகட்டிவான விஷயம். உங்களை தேவையில்லாமல் கன்சியூம் பண்ணும். இன்னி ஒரு அஞ்சு வருஷம் கழித்து இது ஒன்றுமே உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. வாழ்க்கை எங்கேயோ கொண்டு போயிடும். இந்த மற்றவங்களை பார்த்து பொறாமைப்படுறது, வெறுப்பு பண்ணுறது, இதெல்லாம் நெகட்டிவ் இமோஷன். இது உங்களை தேவையில்லாமல் கன்சியூம் பண்ணும். தமிழில் சொல்லுவாங்க, இதுவும் கடந்து போகும்னு. This too shall pass. So வாழ்க்கையில் நீங்கள் வயசாக ஆக this two shall pass. என்னை யாரும் வந்து இது வரைக்கும் நீ காலேஜில் எவ்வளோ மார்க் வாங்கின, நீ ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியா, செகண்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியா, அரியர்ஸ் வச்சு பாஸ் பண்ணியா, அரியர்ஸ் இல்லாமல் பாஸ் பண்ணியா, இதெல்லாம் யாரும் கேட்கல. மே உங்களோட ஃபஸ்ட்டு ஜாபில் வேணால் கேட்பாங்க. அந்த ரெண்டாவது ஜாப்லேருந்து it does not matter at all. And நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு கூட it does not matter. வாழ்க்கையில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்த ரெண்டு பேர் எனக்கு தெரியும், காலேஜே முடிக்கல. ஒன்று, நம்ம எல்லாரும் யூஸ் பண்ணுற மைக்ரோசாஃப்ட் ப்ராடக்ட்ஸோட பில் கேட்ஸு செகண்ட் இயரே ஹார்வர்டுன்னு விட்டு போய் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டார். பிரேம்ஜின் விப்ரோவோட owner, one of the most successful business man of our time. அவங்க அப்பா வனஸ்பத்தின்னு ஒரு ப்ராடக்ட் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கும் கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கும் சம்மந்தமே கிடையாது. அந்த வந்து குக்கிங் ஆயில், அது வனஸ்பதிங்கிறது. வனஸ்பதி பண்ணிட்டு இருந்தார் அவங்க அப்பா. வெஸ்டர்ன் இந்தியா ப்ராடக்ட் கம்பெனின்னு பேர். அவங்க அப்பா அவர் வந்து கா ஸ்டான்ஃபோர்டில் படிச்சுட்டு இருக்கும்போது ஹார்ட் அட்டாக்லேயே இறந்துட்டார். அதனால பையனை திரும்பி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, பிஸ்னஸ் பண்ண பார்க்கறதுக்கு ஆள் இல்லைன்னு. இன்னைக்கு விப்ரோ வனஸ்பதி பண்ணுறதுனா யாருக்குமே தெரியாது. அவர் காலேஜுக்கும் போகல, காலேஜில் கம்ப்யூட்டரும் படிக்கல. ஆனால் இந்தியாவில் one of the largest computer companies நடத்துகிறார். இந்த ரெண்டுமே என்னால் பல கதை சொல்ல முடியும். படிப்பு முக்கியம் இல்லைன்னு நான் சொல்லலை, ஆனால் படிப்பு தான் முக்கியங்கிறது அவசியம் கிடையாது. பாஸ் பண்ணிவிட்டு வெளில போயிட்டோம்னா நம்ம என்ன மார்க் வாங்கினோம்னு யாரும் கேட்க போகிறதில்ல, என்ன டிகிரி படிச்சிருக்கீங்கன்னு கூட யாரும் கேட்க போகிறதில்ல. இதெல்லாம் ஒரு கேட் பாஸ் தான். கேட்டுக்கு வாழ்க்கைங்கிற கேட்டை தாண்டி அந்த பக்கம் தாண்டிட்டீங்கன்னா நீங்கள் பிஎஸ்சி படிச்சிங்களா, இல்லை பிகாம் படிச்சிங்களா, எம்பிஏ படிச்சிங்களா, இதெல்லாம் யாருமே கேட்க மாட்டாங்க. இன்ஃபேக்ட் என்னோடய ஃபஸ்ட்டு எம்ப்ளாயி இந்த காலேஜில் என்ன படித்தார், இன்றைக்கி முந்நூறு பேர் வேலை செய்கிறாங்க என் கம்பெனியில். ஃபஸ்ட்டு எம்ப்ளாயி பிஎஸ்சி மேக்ஸ் படித்தவர் தான் என் கம்பெனியில் ஃபஸ்ட்டு மேனேஜர். அவர் பேர் ஷேக் அப்துல்லான்னு பேர். ரொம்ப ஒரு ஏழை டெய்லரோட பையன்.
இந்த காலேஜில் இந்த இன்ஸ்டியூஷனில் படித்து வேறு எங்கேயோ என்கிட்ட வந்து நான் வேலைக்கு சேர்த்து இன்றைக்கி முந்நூறு பேர் வேலை செய்கிறாங்க. எதுக்கு நான் ஷேக் அப்துல்லா கதையும் சொல்கிறேன்னா, இந்த இன்ஸ்டியூஷனில் பிஎஸ்சி மேக்ஸ் படித்து கஷ்டப்பட்டு பாஸ் பண்ணோம். ஏன்னா பிஎஸ்சி மேக்ஸுங்கிறது சாதாரண கோர்ஸ் இல்லை, ரொம்ப கஷ்டமான கோர்ஸ். அதனால் பிஎஸ்சி மேக்ஸ் படித்து இன்றைக்கி ஸ்டாக் மார்க்கெட்ஸில் இருக்கார். ஆனால் நீங்கள் பிகாம் படித்து கோல்டு மெடல் வாங்கினா தான் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. ஒரு பேசிக் டிகிரி பாஸ் பண்ணியாச்சுன்னா அதோட போதும். அதனால் மற்றவங்கள பார்த்து இது எனக்கு கிடைக்கலையே, இந்த தாயம் என் கையில் விழலையேன்னு பொறாமப்படுறதை நிறுத்திடுங்க. அது தேவையில்லாமல் உங்கள் எனர்ஜியை கன்சியூம் பண்ணும். And it will stop you from learning lot of things. இந்த உலகத்தில் கற்றுக்கிறதுக்கு பல விஷயங்கள் இருக்குது. அந்த பல விஷயங்களை கற்றுக்காம உங்களை தடுத்தும். வாழ்க்கையில் உங்கள் வயசில் வேண்டாத விஷயம் பல கற்றுப்பீங்க. டீ கடை டீ கடையில் பண்ணுறது, டாஸ்மாக் கடையில் பண்ணுறது, ஊரை சுற்றுறது, இதெல்லாம் அதான் ரொம்ப டெம்டிங்காக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் பண்ணுவாங்க. ஆனால் வாழ்க்கையில் you will pay feel pay heavy price. இன்றைக்கி ஒரு சிகரெட் ஊதினா உங்களுக்கு ப்ராப்ளமாக தெரியாது. ஆனால் அந்த ஒரு சிகரெட்டுங்கிறது வாழ்க்கை ஃபுல்லாக வந்துடும் உங்களோட. ஒரு கேக் தின்னதுனால எனக்கு டயபெட்டிஸ் வராது. ஒரு கேக்குங்கிறது ரெண்டு கேக், மூணு கேக், நாலு கேக், அஞ்சு கேக், ஆறு கேக்குன்னு போயிடுச்சுன்னா அது டெஃபினட்டாக வரும். அதே மாதிரி தான் சிகரெட்டு, அதே மாதிரி தான் டாஸ்மேக்கு, அதே மாதிரி தான் இந்த ட்ரீம் லெவன் கிரிக்கெட்டை கட்டப்பட்டு இன்றைக்கி பேன் பண்ணிட்டாங்க. எப்படியோ ட்ரீம் லெவன்னு என்னெல்லாமோ பேரில் இருக்கிறது. இதெல்லாம் நம்மளுக்கு வேண்டாத விஷயம். இதை வந்து இந்த நல்ல பழக்கங்களை உங்கள்கிட்ட கற்றுக்கிட்டீங்கன்னா இந்த காலேஜிலே விட்டுருங்க. ஏன்னா வாழ்க்கையில் உங்களோட வந்ததுன்னா அது ரொம்ப வலிக்கும். நான் எல்லார்ட்டையும் சொல்கிறது இதுதான். இப்போ ஏதோ ஒரு சிகரெட்டு பதினெட்டு ரூபாங்கிறாங்க. ஒரு பத்து நாளில் குடிக்கிற சிகரெட்டுக்கு பதிலாக ஒரு ஐடிசி ஷேர் வாங்கினீங்கன்னா நீங்கள் எண்பது வயசு இருக்கச்ச ஐடிசி கம்பெனி ஷேர் எப்படிலாம் தூரம் போகுங்கிறத நீங்கள் கணக்கு பண்ணி பாருங்கள். நான் பல பேருக்கு அந்த கணக்கு போட்டு காமிச்சிருக்கேன், அசந்துருவாங்க. நாலு ரூபா அஞ்சு ரூபாவில் சிகரெட் எங்கள் காலத்தில் சிகரெட் பிடிக்க ஆரம்பித்தவங்கலேருந்து இன்றைக்கி இருபது ரூபாய்க்கு பிடிக்கிறவங்க வரைக்கும் அதுதான் பாடம். ஸோ மற்றவங்கள பார்த்து பொறாமைப்படாதீங்க, வெறுப்பை வளர்த்துக்காதீங்க, வேண்டாத பழக்கத்தை இந்த ஏஜில் பழக்கிக்காதீங்க. ஜாலியாக இருங்க, லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்க. இது மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, ஜாலியாக சுற்றுறது, பஸ்ஸில் வர்றது, அரட்டை அடிக்கிறது, கிரிக்கெட் மேட்ச் பார்க்குறது, கிரிக்கெட் விளையாடுறது, டென்னிஸ் விளையாடுறது, என்ன ஸ்போர்ட் பிடிக்குமோ விளையாடுறது, இது மாதிரி டைமெல்லாம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இருபத்தி நாலு மணி நேரம் இல்லத்தில் போகாது, இருபத்தாறு மணி நேரம் ஆகிடுமான்னு ஆகிடும். இப்போ எங்கள் லைஃப்லாம் அப்படி தான் இருக்குது. அது மாதிரி ஆகிடும் உங்கள் லைஃப். எல்லாரும் அதுக்கு தான் போய் ஆகணும். அதனால் இந்த ரெண்டு குவாலிட்டிஸை டெஃபினட்டாக அவாய்ட் பண்ணுங்க. அடுத்தது, உங்கள் வீட்டில் பண்ணாதன்னு சொல்லதை பண்ண சொல்கிறேன். உங்களுக்கு எந்த வேலை ஈஸியாக வருமோ அந்த வேலையை செய்யாதீங்க.
எது நீங்கள் கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த வேலையை செய்யாதீங்க. அதை யார் வேணால் செஞ்சிடலாம். எனக்கு எது வருமோ அதையே திரும்பி திரும்பி பண்ணிகிட்டு இருந்தேன்னா எனக்கு யூஸு கிடையாது. இந்த ஏஜில் உங்களுக்கு எது வராதுன்னு பாருங்கள். அந்த வராததை தைரியமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறணும், பெரிய லெவலில் வரணும்னா உங்கள் கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளில போகணும். கம்ஃபர்ட் ஜோனில் ஆடிட்டே இருந்தால் ஜெய ஜெயிக்கவே முடியாது வாழ்க்கையில். எங்கள் அப்பா சொல்லுவார், கிரிக்கெட் ஆடுவோம் நாங்கள் அந்த காலத்தில், சேப்பாக்லேயே செஞ்சுரி அடிச்சிருந்தா என்ன யூஸு, வெளிநாட்டில் போய் செஞ்சுரி அடித்தா தான் உண்டு. ரொம்ப நாளைக்கு எங்கள் காலத்தில் நம்ம ஆஸ்திரேலியா, நியூசிலாண்டு, இங்கிலாண்டு, இந்த செனா கண்ட்ரீஸ்பாங்க, அங்கே போனால் இந்தியா ஜெயிக்கவே ஜெயிக்காது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் தான் முதல் வாட்டி நம்ம வெஸ்ட் இண்டீஸில் ஜெயித்தோம், முதல் வாட்டி இங்கிலாந்தில் ஜெயித்தோம். ஆஸ்திரேலியாவில் ஒரு சீரீஸ் ஜெயித்தது இப்போ தான், நியர்லி எயிட்டி இயர்ஸ் கழிச்சு. அது ஏன்னா நம்ம எப்போதும் கம்ஃபர்ட் ஜோன்லேயே ஆடுவோம். உங்களுக்கு புரியத்துக்காக சொல்கிறேன். இந்தியாவில் ஸ்பின்னு நல்லா வரும்னா நல்ல தரமை முதல் நாளே பால் டேர்ன் ஆகிற மாதிரி விக்கெட் ரெடி பண்ணி இங்கே எல்லாரையும் த்ரீ ஜீரோ ஃபோர் ஜீரோ தோக்கடிச்சிருவோம். ஆஸ்திரேலியா போனால் பால் கண்ணுக்கே தெரியாது. இது எதுக்குன்னா உங்கள் கம்ஃபர்ட் ஜோனுக்கு வெளில இருக்கணும் லைஃப். நீங்கள் எது அன்கம்ஃபர்டபுள்னு நினைக்கிறீங்களோ அதை திரும்பி திரும்பி நீங்கள் செய்யணும். அது கம்ஃபர்ட்டாக மாறணும். ஆல்வேஸ் உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு எது புரியாதோ, எது டிஃபிகல்ட்டாக இருக்கோ, எது ஹார்டாக இருக்கோ அதை பின்னாடி பண்ணணும். Do the hard things first. ஆனால் லைஃப்பில் சொல்லிக் கொடுக்கறது ஈஸி திங்ஸ் ஃபஸ்ட் அப்படிம்பாங்க. ஈஸி திங்ஸ் யார் வேணால் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஹார்ட் திங்ஸ் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். அதனால உங்களுக்கு ஒரு பர்சிஸ்டன்ஸ் வரும், ஒரு will power வரும், ஒரு டிட்டர்மினேஷன் வரும். இது எல்லாமே வந்து நீங்கள்லாம் வெயிட் தூக்குவீங்க, மசில் வளர்க்கறதுக்காக ஜிம்முக்கு போவீங்க, பாடி பில்டிங் பண்ணுவீங்க. அது மாதிரி தான் இதுவும். More and more difficult things நீங்கள் வராதுன்னு நினச்சதை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அதுவும் வந்துடும். நான் எங்கே போனாலும் பசங்க என்ன சொல்லுவாங்க, சார் நீங்கள் எப்படி படிக்கிறீங்க, எங்களால் படிக்கவே முடியலம்பாங்க. உங்கள் லைப்ரரியில் அட்லீஸ்ட்டு நூறு ஹிந்து பேப்பராவது வாங்குவாங்க. டெய்லி உட்காந்து ஹிந்து பேப்பர் படிங்க. நம்ம இப்படி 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 நம்ம ஒன் மினிட் வீடியோவில் ஹீரோ ஹீரோயின் பார்க்குற ஸ்பீடில் ஹிந்து பேப்பர் டெய்லி படிச்சிங்கன்னா இங்கிலீஷில் புலமை வந்துடும். இங்கிலீஷில் புலமை வந்ததுன்னா உலகத்தில் எங்கே வேணால் வேலைக்கு போகலாம். நீங்கள் ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷில் பேசி இங்கிலீஷில் எழுதினீங்கன்னா உங்களுக்கு எடுத்தோடனே இங்கேருந்து வெளில போனோடனே அறுபது எழுபதாயிரம் ரூபாய்க்கு சம்பளம் கிடச்சிரும். வேறு ஒன்றுமே கேட்க மாட்டான். ராகுல் டிராவிட்டை பற்றி நேற்று அஸ்வின் ஒரு வீடியோ போட்டிருந்தார். அவரும் டிராவிடும் பேசின மாதிரி. உங்கள் ஜெனரேஷனுக்கு ராகுல் டிராவிடை தெரிஞ்சிருக்காது.
கோச்சாக தான் தெரிஞ்சிருக்கும். பட் ஒரு காலத்தில் he was India's one of India's greatest batsman. ஒரு இடத்துல அவர் என்ன சொல்லுவார்னா, நான் அறநூறு வாட்டிக்கு மேலே இந்தியாவுக்கு ஆடியிருக்கேன், வெறும் நூற்றி ஐம்பது வாட்டி தான் ஐம்பதுக்கு மேலே அடிச்சிருக்கேன். ஐம்பதுங்கிறது கிரிக்கெட்டில் ஒரு பெரிய ஸ்கோர். ஸோ ஃபெயிலியருங்கிறது பார்ட் ஆஃப் your life. நூறு வாட்டி ட்ரை பண்ணிங்கன்னா ஏதாவது எழுபத்தஞ்சு வாட்டி கீழே விழுந்து ஃபெயில் தான் ஆவீங்க. டிராவிடே அறநூறு வாட்டி ஃபெயில் ஆகின்னு நூற்றம்பது வாட்டி தான் சக்சீட் ஆனால் டெண்டுல்கருக்கும் அதே ஆவரேஜாக இருக்கும். இருபத்தஞ்சுக்கு பதிலாக முப்பதாக இருக்கலாம், இருபத்தஞ்சுக்கு பதிலாக இருபத்தி மூணாக இருக்கலாம். ஆனால் டெண்டுல்கர் ஃபெயிலியர்னால் நீங்கள் ஒத்துப்பீங்களா? மாட்டீங்க. அதே தான் வாழ்க்கையிலையும் உங்களுக்கும் அதே தான். அவர் பேட்டிங் ஆடுறாரு, உலகத்துக்கு முன்னாடி ஃபெயிலியரை காட்டுறாரு. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ரெண்டு வாட்டி ஃபெயிலியர் ஆகிட்டு ரெண்டு இன்டர்வியூ ரிஜெக்ட் ஆகிட்டேன்னா வீட்டில் வந்து படுத்து ஒரு சுருண்டு இனிமேல் எனக்கு வேலையே கிடைக்காது, வாய்ப்பே கிடைக்காதுன்னு நீங்கள் நினச்சீங்கன்னா அது உங்கள் முட்டாள். At the highest level game ஆடுறவங்க கூட நூறு வாட்டி ட்ரை பண்ணால் இருபத்தஞ்சு வாட்டி தான் சக்சீட் ஆவான். எல்லார் வாழ்க்கையிலையும் இவ்வளோதான். உங்கள் பிரின்சிபல் வாழ்க்கையும் இவ்வளோதான், என் வாழ்க்கையும் இவ்வளோதான். நாங்கள் விழுந்ததை நீங்கள் பார்க்கல, அவ்வளோதான். ஆனால் நீங்கள் விழறச்ச நான் மட்டும்தான் விழறேன்னு நீங்கள் நினைப்பீங்க. எல்லாரும் விழுந்து தான் ஆகணும். எல்லாரும் நடக்கிறச்ச எந்த குழந்தையும் ஸ்ட்ரெயிட்டாக எடுத்தோன்னா நடக்காது. நாலு வாட்டி கீழே விழுந்துட்டு தான் நடப்பாங்க. இப்போல்லாம் சைக்கிள் கற்றுக் கொடுக்க சொல்லித்தராங்களா இல்லையான்னு தெரில. சைக்கிள் ஓட்டணுன்னா பத்து வாட்டி கீழே விழணும், அப்போ தான் சைக்கிள் ஓட்ட கற்றுக்க முடியும். கிரிக்கெட் ஆடணுன்னா நாலு வாட்டி உண்டை வாங்கணும். உண்டை வாங்காமல் கிரிக்கெட் ஆட முடியாது. உண்டை வாங்க பயந்தீங்கன்னா கிரிக்கெட்டே ஆட முடியாது. ஆனால் எல்லோரும் கிரிக்கெட் ஆட ட்ரை பண்ணுறோம். வாழ்க்கையும் அது மாதிரி தான். நிறைய அடிபடும், நிறைய வலிக்கும். நூறு வாட்டி வாழ்க்கையில் எண்பது வருஷம் நீங்கள் இருந்தீங்கன்னா இருபது வருஷம்தான் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. எம் அறுபது வருஷம் அடி உத தான் வாங்கணும். அந்த அடி உத வாங்க நீங்கள் தயாராக இல்லைன்னா, ரிஜெக்ஷனை ஃபேஸ் பண்ண தயாராக இல்லைன்னா நீங்கள் வந்து வாழ்க்கையை நடத்த முடியாது. வாழ்க்கைங்கிறது வாழறதுக்காக வந்த ஒரு பீரியடு, ஒரு கேமு. வந்ததும் நம்ம டிசைட் பண்ணுறதில்ல, போகிறதும் நீங்கள் டிசைட் பண்ண போகிறதில்ல. அதனால ஃபெயிலியரே இருக்காது. ஃபெயிலியரே இல்லாத ஆள் கிடையவே கிடையாது. ஹேபிட்டுங்கிறது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். ஹேபிட்ஸ் தான் உங்களை வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாகும். ஒரு ரொட்டீனை திரும்பி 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 பண்ணணும், டிசிப்ளின்டாக பண்ணணும். அதுதான் ஹேபிட்டாக மாறும். ஒரு வேலையை இருபத்தொரு நாள் நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னா அது ஹேபிட்டாக மாறிடும். பக்கத்து டீ கடையில் போய் தம்மு திருட்டு தம் அடிக்கிறது ஒரு ஹேபிட். கன்சிஸ்டண்ட்டாக பண்ணால் கற்றுன்றோம். அதே மாதிரி நல்ல விஷயத்தையும் நீங்கள் கன்சிஸ்டாக பண்ணால் கற்றுன்றுவீங்க. அட்டாமிக் ஹேபிட்ஸ்னு ஒரு புக்கு இருக்குது. உங்கள் லைப்ரரியில் வாங்கி போட சொல்லுங்கள், எல்லாரும் அதை படிங்க. இந்த வயசில் அதை எப்படி கற்றுக்கணும் அப்படின்னு பாருங்கள். இப்போ நான் வந்ததை பற்றி கொஞ்சம் பேசுகிறேன். ஒன்று, வாழ்க்கையில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்கிறது பவர் ஆஃப் காம்பவுண்டிங்.
இதுதான் வந்து stock market, F D, real estate எல்லாத்தோட சீக்ரெட் வந்து இந்த பவர் ஆஃப் காம்பவுண்டிங். ஒரு செஸ் போர்டில் அறுபத்தி நாலு ஸ்கொயர் இருக்கும். இந்த அறுபத்தி நாலு ஸ்கொயரில் முதல் ஸ்கொயரில் ரெண்டு பருக்கு அரிசி வைங்க, அடுத்ததில் நாலு வைங்க, மூணாவதில் பதினாறு பருக்கு வைங்க, நாலாவதில் இரநூத்தி ஐம்பத்தி ஆறு, அடுத்ததில் இரநூத்தம்பத்தாறு இன்ட்டு இரநூத்தம்பத்தாறு. அறுபத்தி நாலு ஸ்கொயர் முடிஞ்சோடனே எவ்வளோ இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நினைக்க முடியாது. ஏன்னா இந்தியா ஃபுல்லாக நீங்கள் அரிசி பரப்பி இங்கேருந்து ஸ்ரீநகர் வரைக்கும் போட்டு, கல்கட்டா பக்கத்துலேருந்து போர்பந்தர் வரைக்கும் போட்டிங்கன்னா கூட உங்கள் குதிகால் அளவுக்கு அரிசி வரும். ஆனால் இந்த அறுபத்தி நாலு செஸ் போர்டில் அவ்வளோ அரிசி வைக்க முடியும்னு கூட உங்களுக்கு தெரியாது. இதே தான் பவர் ஆஃப் காம்பவுண்டிங். உங்களுக்கெல்லாம் ஒரு கிராஃப் இருக்கும், அது அப்படியே இப்படி லாகரிதமிக்கில் e to the power of எக்ஸ்னு மேலே அப்படியே போகும். நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டே போனீங்கன்னா அது அப்படியே கடைசியில் எங்கேயோ போயிடும். உங்களுக்கெல்லாம் ஒரு சீக்ரெட் சொல்கிறேன். நைன்டி நைன் பர்சன்ட் ஆஃப் நீங்கள் பணம் சம்பாதிக்க போகிறது ஐம்பது வயசுக்கு மேலே தான். ஐம்பது வயசுக்கு மேலே தான் நீங்கள் ninety nine percent of your money you will earn if you are an investor. பஃபெட்டுக்கு அறுபது வயசில் தான் ஒன் பில்லியன் முடித்தான், அறுபது வயசில். ஆனால் இன்னைக்கு தொண்ணூற்றி நாலு வயசில் முந்நூறு பில்லியன் சம்பாதிச்சு நூற்றி நூற்றி ஐம்பது பில்லியன் கொடுத்துட்டு கையில் நூற்றம்பது பில்லியன் வச்சுருக்கிறார். முதல் பில்லியன் அறுபது வயசு, முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே முந்நூறு பில்லியன். இதுதான் பவர் ஆஃப் காம்பவுண்டிங். யாராக இருந்தாலும் இவ்வளோதான். நீங்கள் எந்த பெரிய இன்வெஸ்டரை போய் பார்த்தாலும் the amount of time you spend ரொம்ப இம்பார்ட்டண்ட். எவ்வளோ நேரம் நீங்கள் சேவ் பண்ணுறீங்க, எவ்வளோ வருஷம் நீங்கள் சேவ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். கடன் வாங்கினீங்கன்னா காணாமல் போயிடுவீங்க. கடன் வாங்கினீங்கன்னா பேங்க்குக்காக வேலை செய்வீங்க. நீங்கள் வெளில போனோன்னே நிறைய பேர் பார்ப்பீங்க, ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சம்பளம் வாங்குகிறோம், வாங்கி வேஸ்ட்டு, அஞ்சாறு நாளே பணம் இருக்குது பேங்க்கில். அவ்வளோ பணம் சம்பாதிச்சு என்ன யூஸு? ஸோ நிறைய பேர் வேலைக்கு சேர்ந்தோன்னே லோன் போட்டு ஒரு ஐஃபோன் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. ஒரு ஐஃபோனை இன்றைக்கே கையில் கொடுத்துருவான், பணம் நீங்கள் நாலு வருஷம் கட்டுவீங்க. அதுக்கு பதிலாக கம்மியாக்கிட்டே போகிறது உங்களுக்கு வாழ்க்கையில் பெட்டராக இருக்கும். எவ்வளோ கம்மியாக நீங்கள் பண்ணுறீங்களோ, that is எவ்வளோ கடன் இல்லாமல் சேர்த்து வச்சு வாங்கி பாருங்கள், அப்போ தெரியும் எவ்வளோ வலிக்கும். அப்போ ஏன் கடன் கொடுத்து வாங்க வைக்கிறான்னா, நீங்கள் சம்பாதிக்கிற பணத்துக்கு வட்டி அவன் கணக்கிறான். ஸோ நீங்கள் அடிமையாக போய்டுறீங்க.
பேங்க்குக்கு அடிமை, பேங்க்குக்கு அடிமை, வீட்டுக்கு இஎம்ஐ வாங்கினா அதுக்கு அடிமை, பைக் லோன் வாங்கிடுவீங்க, கார் லோன் வாங்கிடுவீங்க, எல்லா லோனும் வாங்கி அடிமையாயிடுவீங்க. அதனால் லோனை மட்டும் வாங்கவே வாங்காதீங்க. அது மாதிரி பத்து பதினஞ்சு பேரோட சேர்ந்து பழக பாருங்கள். இந்த பழக பார்க்குறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. தனியாக இந்த காலத்தில் எப்படின்னா, நம்மளாம் அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கோம். பக்கத்து அப்பார்ட்மெண்ட்டில் எவன் இருக்கான்னு கூட தெரியாது. சோஷியல் ஐசோலேஷன் அப்படிம்பாங்க. நீங்கள் தனியாக இருக்கிறது. இந்த தனியாக இருக்கிறதுனால ஒன்றுமே ஜெயிக்க போகிறதில்ல. நாளைக்கு உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தான் உதவி செய்வாங்க. நாலு பேரோட நீங்கள் பழகலைன்னா ஃப்ரெண்ட்ஷிப்பே இருக்காது. பக்கத்து வீட்டில் இருக்கிறவனுக்கு ஒரு கஷ்டத்துக்கு நீங்கள் உதவலைன்னா அவன் திரும்பி உங்களுக்கு உதவவே மாட்டான். கடைசியாக ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, எவ்வளோ பெரிய ஆள், நான் இந்திரா காந்தி பேர் சொன்னேன், எம்ஜிஆர் பேர் சொன்னேன், நாளைக்கு எனக்கும் அதே கதி தான், உங்களுக்கும் அதே கதி தான். Nobody is permanent. Kannadasan சொன்னது தான், நிரந்தரமாக இந்த உலகத்தில் எவனும் இருந்ததே கிடையாது. இருந்தபோது என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். குட் பிளேஸ் டு ஸ்டார்ட் எப்படின்னா, உங்களோட வயசு எண்பது வயசு முடிஞ்சு நீங்கள் இல்லாத போது உங்களை பற்றி ஒரு ஃபியூனரல் ஸ்பீச்சில் என்ன பேசணும் அப்படின்னு எழுதி பாருங்கள். அதை நீங்கள் யார்கிட்டையும் காட்ட வேண்டாம். ஆனால் உங்கள் வாழ்க்கை அந்த ஸ்பீச்சுக்கு நீங்கள் எழுதுகிற மாதிரி நீங்கள் நடந்துக்கிறீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பெரிய பணக்காரராகிடுவீங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன் கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன் கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
வணக்கம், இது Anand Srinivasan. இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.